Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவை அப்படின்ற அற்புத பக்தி பாடல் தொகுப்பு அப்படின்ற பயணத்தில் ஒவ்வொரு நாளும் திளைத்து கொண்டிருக்கின்றோம். மாணிக்கவாசகருடைய திருவாசக பாடல்கள் அத்தனையையும் இறைவனே தன்னுடைய திரு கரத்தினால் எழுதி கொண்டார் என்பது அற்புத வரலாறு. சிதம்பரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தில்லையில் மாணிக்கவாசகர் இருக்கின்றார். ஒரு நாள் இறைவனே மனித வடிவில் வந்து அவருடைய பாடல்கள் எல்லாமே ரொம்ப பக்தி மேலொழுக இருக்கின்றதே, ஐயா நீங்கள் சொன்னீர்கள் என்றால் இந்த பாடலையெல்லாம் நான் எழுதி வைத்துக் கொள்வேன் என்று இறைவனே மனமுவந்து தன்னுடைய கைப்பட எழுதி வைத்தாராம். எழுதி மட்டும் வைக்கல, எழுதின பாடல் தொகுப்பை இறைவன் ஜெராக்ஸ் போட்டு வச்சுட்டாராம். அது என்ன ஜெராக்ஸ்? போட்டோ காப்பி, நகல். எதற்காக? அது என்னன்ற சுவாரஸ்யத்தை நாளைக்கு நம்ம தெரிந்து கொள்வோம். அதனால திருவாசகத்தினுடைய அத்துணை பாடல்களும் நமக்கு இறைவனின் திருக்கரத்தால் எழுதப்பட்டு அழகிய திரு சிற்றம்பல உடையான் என்று அவருடைய கையொப்பம் இட்டு இன்றும் ஒரு பாடலும் தொலையாமல் அழியாமல் கிடைத்திருக்கின்றது என்றால் அது இறைவனுடைய கருணை. இன்று திருவெம்பாவையினுடைய மூன்றாவது பாடல். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்தெதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடைத்திரவாய் பத்துடையீர் ஈசன் பழவடியீர் பாங்குடியீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோ ரெம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் அப்படின்னு இந்த பாடல் துவங்குகின்றது. முத்தன்ன வெண்ணகையானா பளிச்சுன்னு அழகான வெண்மையான பல்வரிசையோடு சிரிக்கும் பெண்ணே அப்படின்னு அழைக்கிறார்கள். கொஞ்சம் அந்த பெண்ணை நகைச்சுவை உணர்வோடும் அழைக்கின்றார்கள். தரமற்ற நகைச்சுவை தேவையில்லை, ஆனால் தரத்தோடு கொஞ்சம் உற்சாகம் கொடுக்கும் நல்ல நகைச்சுவைகள் எல்லா துறையிலும் இடம்பெறலாம். அந்த பெண்ணிடம் வருகிறார்கள். என்னம்மா நேத்திக்கு அத்தன் ஆனந்தன் அமுதன் இப்படிலாம் இறைவனை சொன்னியே, அது என்ன அத்தன்? இறைவன் தான் எனக்கு அப்பா, இறைவன் தான் எனக்கு ஆனந்தத்தை கொடுக்கும் பரம்பொருள், அவனே எனக்கு அமுதம் அப்படிலாம் சொன்ன நீ தூங்கிக் கொண்டிருக்கின்றாயா? பொழுது புலர இருக்கின்றது, இன்னும் வெளியே வராமல் என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண் சொல்கிறாள், நான் இப்பதான் பக்திக்கு புதுசா வந்தேன், ஆனா நீங்கெல்லாம் பழ அடியார்கள் அப்படின்னு சொல்வதா ஒரு குறிப்பு. அது என்ன பழ அடியார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு தலைமுறையையும் பழ அடியார்கள் தான் அவர்களை பக்தியில் ஈடுபடுத்த வேண்டும். அந்த பொறுப்பு முந்தைய தலைமுறை பழமையான அடியவர்களுக்கு உண்டு என்ற உண்மையை உணர்த்தும் பாடல். அப்ப இந்த பொண்ணு சொல்றா, ஆமாப்பா நேத்துக்கு ஏதோ தூங்காம நான் இருக்கும் பொழுது இறைவன் தான் எனக்கு அப்பா, ஆனந்தன், அமுதன் அதெல்லாம் சொல்லிட்டேன். இப்ப ஏதோ தூங்கிட்டேன்லாம் நினைக்காதீங்க, வந்துட்டேன். அதனால சொன்ன வார்த்தைகளெல்லாம் பொய்யில்லை, பழ அடியார்களான நீங்கள் தான் என்னையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது இவர்கள் சொல்கிறார்கள், அப்படிலாம் கிடையாது, இறைவன் மீது அன்பு செலுத்த அனைவருக்கும் உரிமை உண்டு. சித்தம் அழகியார், அதாவது உடல் நம்முடைய ஏற்றத்தாழ்வு எது இருந்தாலும் பரவாயில்லை, சித்தம் சிவன்பாலே வைத்தார்களுக்கு அடியேன் அப்படின்ற ஒரு அற்புத வரி கூட உண்டு. சித்தம் அப்படின்ற விஷயத்தை இறைவன் மீது வைத்தவர்கள் அனைவரும் தான் இந்த உலகத்தில் அழகானவர்கள். அப்ப இறைவனை நினைத்து கொண்டே இருந்தால் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்ற ஒரு பழமொழி கூட உண்டு இல்லையா? உள்ளுக்குள்ள இறைவன் இருக்க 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 முகமே பார்த்தீங்கன்னா அந்த இறைவன் போல அழகாக மாறிவிடும். அதனால சித்தம் அழகியார் அப்படின்னு அவளை அழைத்து நீ பாட வேண்டும், நாங்களும் பாடுகின்றோம், வா இறைவனை கூட்டு வழிபாடு செய்வோம் என்று அந்த முத்தன்ன வெண்ணகையாய் என்று வெண்மை நிற முத்து போன்ற பற்களை உடைய அந்த பெண்ணை அழைத்து செல்லுமாறு இருக்கும் அற்புத பாடல். அப்ப இந்த பாடல் எதை நமக்கு உணர்த்துகின்றது என்றால் பழ அடியார்கள் என்பவர்களுடைய பெருமை. அது என்ன பழ அடியார்கள் என்றால் பரம்பரை பரம்பரையாகவே சிலர் சிவத்தொண்டிற்கு என்று தங்களை அர்ப்பணம் செய்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட பழ அடியார்கள் ஒவ்வொரு தலைமுறையினரையும் அவர்களையும் சிவன் பாலே சிவன் தொண்டின் பெருமையை உணர்த்தி அவர்களையும் அதில் ஈடுபடுத்தி அந்த சிவ பேரானந்தத்தை கொடுக்கும் பொறுப்பு அவர்களிடம் உண்டு. அதனால் அந்த ஒரு பொறுப்பினை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தலைமுறையிலும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது மட்டும் அல்ல, இறைவனை நம் சித்தத்தில் வைத்து வணங்கினால் நாம் எப்பொழுதும் அழகானவர்கள். நம்முடைய ஆன்மா அழகாகிவிடும், நம்முடைய அகம் புறம் என இரண்டும் தூய்மை பெறும் என்ற அற்புத உண்மையை தெரிந்து கொண்டு நாம் நாளை திருவெம்பாவையின் 4ஆம் பாடலை தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.